பண்ணிட்டேன். இப்போ நம்ம இன்னர் சர்க்கிளுக்கு வந்து இன்னர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அவுட்டர் சர்க்கிளுக்கு நம்ம ஸ்டார்டிங் வந்து அவுட்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம், இங்கே போயிட்டு ரிட்டன் இங்கே வந்து லாக் பண்ணோம். இப்போ இன்னருக்கு இங்கேருந்து தான் ஆரம்பிக்கணும், இங்கே போயிட்டு ரிட்டன் உள்ளே லாக் பண்ணணும். அந்த மாதிரி இப்போ ஏதாவது ஒரு பிளேஸில் குத்தி நூலை எடுத்துக்கோங்க. நான் இதுக்கு வந்து ரெட் கலர் த்ரெட் எடுத்திருக்கேன். நூல் இன்னர் சர்க்கிள் நம்ம பார்க்க போகிறோம். இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே குத்தி அப்படியே ஸ்டார்டிங் பண்ணி போயிட்டு இங்கே லாக் பண்ணணும். லாக் பண்ணி இதுக்கு பக்கத்துலேயே குத்தணும், ஏன்னா இங்கே அவ்வளோ ஸ்பேஸ் இருக்காது. இன்னருக்கு வந்து சர்க்கிள் குட்டியாக தானே இருக்கும். ஸோ நம்ம கொஞ்சம் பக்கத்துலேயே குத்தலாம். குத்தி இந்த அளவுக்கு ஸ்பேஸில் வெளியே குத்தி அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் லாக் பண்ணியாச்சு. திருப்பி இதோட பக்கத்தில் குத்தி வெளியே செயின் ஸ்டிச் மாதிரி போட்டு அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட். இதே மாதிரி தான் சேம் ஃபஸ்ட்டு சர்க்கிளில் ப்ராக்டிஸ் பண்ணல அதே மெத்தட் தான். ஆனால் டிஃப்ரெண்ட் வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு இதை பார்த்தீங்கன்னா வெளியே வந்து ஒரு ஃபுல்லான மாதிரி, உள்ளே வந்து அந்த நம்ம இந்த இதை எடுத்து இப்படி குத்தி இழுக்கிறதுனால அங்கே வந்து ஒன்றுமே இல்லாமல் முழுக்கட்டின்னு இருக்கிற மாதிரி இருக்கும். உடனே இந்த இன்னர் இதில் இன்னர் வந்து நல்லா தொடர்ந்து நம்ம பக்கத்துலேயே ஸ்டிச் போட்டு இது பண்ணுறதுனால இன்னர் வந்து ஃபுல்லான மாதிரி, வெளியே வந்து ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதுதான் டிஃப்ரெண்ட் இந்த ரெண்டுக்கும். சேம் மெத்தட் தான். பட்டன் ஹோல் ஸ்டிச் ப்ராக்டிஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மெத்தட் தான். இதே மாதிரி போட்டுகிட்டே போங்க. இப்போது இன்னர் வந்து ஸ்பேஸ் இல்லாமல் ஃபுல்லாகிடும். இது பார்க்குறதுக்கு இன்னொரு சர்க்கிள் பார்க்க அழகாக இருக்கும். அது ஒரு மெத்தட், இது ஒரு மெத்தட். ரெண்டையும் போட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு ரெண்டையும் பாருங்களேன், உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். இன்னர் இதுவும் அது இது சொன்னோம்ல, அதுக்காக சொல்கிறேன். இன்னர் சர்க்கிளுக்கும் அவுட்டர் சர்க்கிளுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட். த்ரெட்டோட அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் இந்த பட்டன் ஹோல் ஸ்டிச்சையே நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது.
ஃபைனல் வந்தாச்சு. ஃபைனலில் அதே மாதிரி ஸ்பேஸ் இல்லாமல் ஃபினிஷ் பண்ணணும். ஸோ பக்கத்தில் அந்த செயின் ஸ்டிச் போட்டு அந்த ஸ்டார்டிங்கோட ஜாயின் பண்ணுற மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்பேஸ் இல்லாமல் ஃபினிஷ் பண்ணால் தான் அது பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். ஃபைனலாக இந்த மாதிரி பக்கத்தில் ஒரு போட்டு அதோட எண்டு நாட்டை எண்ட் not போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஃபினிஷ் பண்ணியாச்சு. இது வந்து இன்னர் சர்க்கிள். இப்போ இதையும் நான் ஃபில் பண்ணுறதுக்காக உள்ளே க்ளூ போட்டு இங்கேயும் ஒரு மிரர் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், இது வந்து outer circle button hole stitch, இது inner circle button hole stitch. இதோட டிஃப்ரெண்ட் என்னதுன்னா, அவுட்டர் எல்லாமே அந்த இது பக்கத்தில் பக்கத்தில் செயின் ஸ்டிச் போட்டதுனால ஃபுல்லான மாதிரி இருக்கும். இன்னரில் ஃபுல்லான மாதிரி இருக்கும், இந்த அவுட்டரில் ஃபுல்லாகாத மாதிரி இருக்கும். ரெண்டுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ இதையும் நம்ம டெக்கரேட் பண்ணலாம். எந்த மாதிரினா, அவுட்டரில் இப்போ பீட் ஸ்டிச் வந்து இன்னும் ப்ராக்டிஸ் கொடுக்கல. நான் நெக்ஸ்ட்டு வந்து பீட் ஸ்டிச் கொடுக்குறேன். ஒரு 5-6 கிளாஸ்க்கு அப்புறம் பீட் கிளாஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். அந்த பீட்ஸு ஆல்ரெடி பீட்ஸ் எனக்கு பண்ண தெரியுன்றவங்க அதை சுற்றி அப்படியே அவுட்லைன் பீட்ஸ் கொடுங்க. ஒரு டிசைனை பண்ணுறது இம்பார்ட்டன்ட், அதை விட இம்பார்ட்டன்ட் ஏன்னா அந்த டிசைனை பர்ஃபெக்டாக பண்ணணும், அதோட ஃபினிஷிங் நல்லா இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். இதுதான் ரெண்டு சர்க்கிள், இது சர்க்கிள் பட்டன் ஹோல் ஸ்டிச்சில் 2 டைப்ஸும் நம்ம பார்த்தாச்சு. இது வந்து டைப் 1, டைப் 2.